திருக்காட்சி திருவிழாவுக்கு பின் வருகின்ற புதன்கிழமையாகிய இன்றைக்கு யோவானினுடைய முதலாவது திருமடலிலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
நாம் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டுள்ளோம் என்றால் கடவுள் நம்மோடு நிலைத்திருக்கிறார். திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் பதினொன்று முதல் பதினெட்டு முடிய. அன்பார்ந்தவர்களே, கடவுள் நம்மீது அன்பு கொண்டார் என்றால் நாமும் ஒருவர் மற்றவர் மீது அன்பு கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். கடவுளை எவரும் என்றுமே கண்டதில்லை. நாம் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டுள்ளோம் என்றால் கடவுள் நம்மோடு இணைந்திருப்பார். அவரது அன்பு நம்மிடம் நிறைவு பெறும். அவர் தமது ஆவியை நமக்கு அருளியதால் நாம் அவரோடு இணைந்திருக்கிறோம் எனவும் அவர் நம்மிடம் இணைந்திருக்கிறார் எனவும் அறிந்து கொள்கிறோம். தந்தை தம் மகனை உலகிற்கு மீட்பராக அனுப்பினார் என்பதை நாங்களே கண்டறிந்தோம், சான்றும் பகர்கிறோம். இயேசுவே இறைமகன் என ஏற்று அறிக்கையிடுபவரோடு கடவுள் இணைந்திருக்கிறார். அவரும் கடவுளோடு இணைந்திருக்கிறார். கடவுள் நம்மிடம் கொண்டுள்ள அன்பை அறிந்துள்ளோம், அதை நம்புகிறோம். கடவுள் அன்பாயிருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவர் கடவுளோடு இணைந்திருக்கிறார். கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார். கடவுள் இருப்பது போல் நாமும் இவ்வுலகில் இருக்கிறோம். எனவே தீர்ப்பு நாளில் உறுதியான நம்பிக்கை கொண்டிருப்போம். இவ்வாறு நம்மிடையே உள்ள அன்பு நிறைவடைகிறது. அன்பில் அச்சத்திற்கு இடமில்லை. மாறாக நிறை அன்பு அச்சத்தை அகற்றிவிடும். ஏனெனில் அச்சத்தில் தண்டனை உணர்வு அடங்கியுள்ளது. அச்சம் கொண்டுள்ளவரிடம் அன்பு முழு நிறைவு அடையாது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் எழுபத்து இரண்டு. ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள்.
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 கடவுளே, அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அளியும். அரச மைந்தரிடம் உமது நீதி விளங்கச் செய்யும். அவர் உம் மக்களை நீதியோடு ஆள்வாராக. உம்முடையவரான எளியோருக்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக.
ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. பிற இனத்தாருக்கு பறைசாற்றப்பட்ட கிறிஸ்துவே உமக்கு மகிமை. விசுவாசத்தோடு உலகில் ஏற்கப்பட்ட கிறிஸ்துவே உமக்கு மகிமை. அல்லேலூயா,
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி ஆறாவது பிரிவு, பிரிவு ஆறிலே வார்த்தைகள் நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐம்பத்தி இரண்டு முடிய. ஐயாயிரம் பேர் உணவு உண்ட பின்னர் இயேசு கூட்டத்தினரை அனுப்பி கொண்டிருந்தார். அப்பொழுது தன்னுடைய சீடரையும் உடனே படகேறி தமக்கு முன் அக்கறையில் இருக்கின்ற பெத்சாயிதாவுக்கு செல்லுமாறு அவர் கட்டாயப்படுத்தினார். அவர் அவர்களிடமிருந்து விடை பெற்று கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலைக்கு சென்றார். பொழுது சாய்ந்த பிறகும் படகு நடுக்கடலிலே இருந்தது. ஆனால் அவர் தனியே கரையிலே இருந்தார். அப்பொழுது எதிர்காற்று அடித்தது. சீடர்கள் தண்டு வலிக்க பெரிதும் வருந்துவதைக் கண்ட அவர் கடல் மீது நடந்து அவர்களை நோக்கி வந்தார். அவர்களை கடந்து செல்ல விரும்பினார். அப்பொழுது ஏறக்குறைய நான்காம் காவல் வேளை. அவர் கடல் மீது நடப்பதைக் கண்டு அது பேய் என்று எண்ணி அவர்கள் அலறினார்கள். ஏனெனில் எல்லாருமே அவரை கண்டு அஞ்சி கலங்கினர். உடனே இயேசு அவர்களிடம் பேசினார். துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார். பிறகு அவர்களோடு படகிலே ஏறினார். காற்று அடங்கியது. அவர்கள் மிக மிக மலைத்து போனார்கள். ஏனெனில் அப்பங்கள் பற்றிய நிகழ்ச்சியை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அவர்களது உள்ளம் மழுங்கி போயிருந்தது. கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
திருக்காட்சி திருவிழாவுக்கு பின் வருகின்ற புதன்கிழமையாகிய இன்றைக்கு தாவீதரசரது திருப்பாடல் எழுபத்தி இரண்டு நமக்கு இன்றைக்கு தரப்பட்டது. ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள் என்று சொல்ல நாம் பார்க்கின்றோம். திருக்காட்சி திருவிழாவிலே கீழ்த்திசை ஞானிகள் வந்தார்கள், வணங்கினார்கள், காணிக்கை செலுத்தினார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். எல்லா இனத்தவரும், எந்த இனத்தவருமே விடுபடவில்லை. அவர் எல்லாருக்கும் இருக்கின்றார் கடவுளாய். எனவே எல்லா இனத்தவருமே அவரை வழிபடுகின்றார்கள், வணங்குகின்றார்கள். எல்லா இனத்தவருமே அவருக்கு ஊழியம் செய்ய அவர்தாமே தன் ஊழியர்களை நமது மத்தியிலிருந்து தேர்ந்தெடுத்து ஆசீர்வதிக்கின்றார். இதுதான் இந்த நாளிலே மெய்யாய் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய உண்மையாய் அமைந்திருக்கின்றது. இன்றைக்கு எத்தனையோ பேரை ஆண்டவர் தொடர்ந்து அழைத்து கொண்டே இருக்கின்றார். சமூகத்திலே பொருளாதார நலிவு இருக்கலாம், சமூகத்திலே இன்றைக்கு பலவிதமான பிரிவினைகள், வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய பார்வையிலே எந்த வேறுபாடும் இல்லை, எந்த பிரிவும் இல்லை. எல்லா இனத்தார் மத்தியிலும் இருந்து தனக்கு ஊழியம் செய்ய அவர் ஆண் மக்களை தேர்ந்தெடுக்கின்றார், அவர்களை ஆசீர்வதிக்கின்றார், அவர்களை அபிஷேகம் செய்கின்றார். எனவே நான் என்னுடைய குடும்பத்திலே, நான் என்னுடைய பகுதியிலே யார் அதற்கு உரியவர்களாய் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு ஒரு ஏலியை போல கடவுளை, கடவுளினுடைய குரலை, கடவுளினுடைய அழைப்பை அந்த உள்ளங்கள் அறிந்து கொள்வதற்கு நான் ஒரு சிறு தூண்டுகோலாக இருப்பேனேயானால் நானும் ஊழியம் செய்கின்றேன் என்பதுதான் உண்மை. ஆண்டவருடைய திருப்பணியை நானும் இந்த மண்ணுலகிலே தொடர்ந்து செய்கின்றேன் என்பதுதான் உண்மையாய் இருக்கின்றது. எனவே இந்த காலகட்டங்களிலே துறவற நிலையை குறித்து தவறாக நம்முடைய குடும்பங்களிலே பேசாது, அழைத்தலை குறித்து தவறாக நாம் பேசாது, அந்த அழைத்தலை ஏற்று ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய ஊழியக்காரர்களை நாம் தொடர்ந்து நமது மத்தியிலே கண்டுபிடித்து அவர்களை ஊக்கப்படுத்தி, உற்சாகப்படுத்தி, நெறிப்படுத்தி அவர்களுக்கு உண்மையாய் அந்த அழைத்தலினுடைய மேன்மையை அறிந்து கொள்ள கற்றுக் கொடுத்து அவர்கள் ஆண்டவரது ஊழியத்தை செய்ய நாம் ஒரு சிறு தூண்டுகோலாக இருப்போமேயானால் உண்மையிலேயே நாமும் இறைப்பணி செய்கின்றோம் என்பதுதான் உண்மை. இத்தகைய ஒரு நல்ல மேலான பணி என்பது இக்காலத்திற்கு மிகவும் அவசியமானது என்பதை நாம் உணர்ந்து அதனை செயலாற்ற இந்த நாளிலே நாம் விழைவோம். அதன் வழியாக நாம் இறையருள் பெற முற்படுவோம். இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.